அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. zikr நம்ம சொல்லுவோம் இல்லையா, zikr செய்யறோம் அப்படின்ட்டு. திக்ருனா என்ன, நாம் எப்படி வழங்கி வச்சிருக்கிறோம்? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இது போன்ற வார்த்தைகளை, கலிமாக்களை தொடர்ச்சியாக நூறு தடவை, ஐநூறு தடவை, ஆயிரம் தடவை, முப்பத்தி மூணு தடவை இப்படின்னு தொடர்ச்சியா ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யறது திக்ருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். திக்ரு தான், சரியா? ஆனா இது மட்டும்தான் திக்ரானா இல்ல, இது திக்ரு தான். திக்ருல இது ஒரு வகை. பொதுவா திக்ருன்னா என்ன அப்படின்னா, திக்ருங்கிறது அல்லாஹ்வுடைய நினைவு, சரியா? திக்ருங்கிறது அல்லாஹ்வுடைய நினைவு. ஃபதுகுரூனி அதுகுருக்கும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். அதாவது என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், உங்களை நான் நினைவு கூறுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்ப zikr என்னது? அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு பேர் தான் திக்ரு, சரியா? இப்போ சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொல்றது அல்லாஹ்வுடைய நினைவோட தான் மேக்சிமம் சொல்றோம். ஆனா முழுமையா அல்லாஹ்வுடைய நினைவுல மட்டும்தான் சொல்றோமா அப்படின்னா அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும்ல. வாய் இங்க என்ன பண்ணும்? சுப்ஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா உள்ளத்துக்குள்ள ஏதேதோ ஓடிக்கிட்டு இருக்கும், கண்கள் வேற எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கும், சரியா? மனசு வேற எதையோ நினைச்சு அந்த விஷயத்துல மூழ்கிக்கிட்டு இருக்கும். சில பேரு வேற காரியங்கள்ல ஈடுபட்டுட்டும் திக்ரு செய்வாங்க. இதெல்லாம் செய்யலாமா? செய்யலாம் தான். ஆனா இது முழுமையான திக்ரு அல்ல. திக்ருல ஒரு வகை, திக்ருல ஒரு வகை, அவ்வளவுதான், சரியா? அப்போ திக்ரு அப்படின்னு சொன்னா முதல்ல விளங்கிக்கணும், அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அல்லாஹ்வை நினைவு கூறுவது. இப்ப அல்லாஹ்வை நினைக்கிறது தான் திக்ரு அப்படிங்கிறப்போ அல்லாஹ்வை எப்படி நினைக்கணும்? முதல்ல உள்ள தூய்மை, இஹ்லாஸ், உள்ளம் தூய்மையா இருக்கணும். உள்ளத்துல அழுக்குகளை, அழுக்கான சிந்தனைகளை வச்சுக்கிட்டு அந்த நேரத்துல திக்ரு செய்யறது சரி, ஆனா சரியில்லை. ஆனா திக்ரு செய்ய செய்ய உள்ளத்துடைய அழுக்கு போயிடும் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஆனா அது ப்ராப்பரா செஞ்சாதானே போகும். அப்ப அந்த அடிப்படையில திக்ருங்கிறது அல்லாஹுடைய நினைவு. அல்லாஹ் மிக பரிசுத்தமானவனா இருக்கிறான் அப்படிங்கிறப்ப அப்பேற்பட்ட மகா உன்னதமானவனை பரிசுத்தமானவனை நினைக்கக்கூடிய அந்த உள்ளமும் பரிசுத்தமா இருக்கணும். ஏன்? நினைவுங்கிறது எங்க நடக்கக்கூடியது? நாவலையா? உள்ளத்துல. திக்ருனா நினைவுங்கிறனா நினைவு எங்க நடக்கும்? உள்ளத்துலதான் நடக்கும். அப்ப உன்னுடைய உள்ள எப்படி இருக்கணும்? அழுக்காவா? பரிசுத்தமா இருக்கணும். சரி, எப்பெல்லாம் திக்ரு செய்யலாம்? எப்ப வேணாலும் திக்ரு செய்யலாம். எப்படி? இதுக்கு நேரங்காலம் இருக்கான்னா அப்படிலாம் கிடையாது. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, இல்ல வண்டியில பயணம் செய்யும் போது, இல்ல வீட்டு வேலைகள்ல ஈடுபட்டு இருக்கும் போது, இது போன்ற எல்லா நிலைகளிலும் திக்ரு செய்யலாம். புரியுதா? ஆனா கழிவறைக்குள்ள இருக்கும் போதும், கணவன் மனைவி சேர்க்கையாக இருக்கும் போதும், அந்த சேர்க்கையின் போதும் என்ன பண்ணக்கூடாது? திக்ரை செய்யக்கூடாது. சரியா? மீதி எல்லா நேரங்கள்லயும் திக்ரு செய்யலாம். திக்ரு செய்யறதுக்கு ஜனாபத்துடையவங்களா இருக்கக்கூடாதா? அதாவது குளிப்பு கடமையா இருந்தா திக்ரு செய்யக்கூடாதுன்னா அப்படி எல்லாம் கிடையாது. குளிக்க வேண்டிய குளிக்க வேண்டிய நிலையில் இருந்தாலும் ஒரு முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் யாரா இருந்தாலும் குளிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தாலும் குளிப்பு கடமையானவர்களாக இருந்தாலும் திக்ரு செய்யலாம். ஒழு செய்யணுமா? ஒழு செஞ்சுட்டு செஞ்சா சிறப்பு. ஒழு இல்லாட்டியும் பரவாயில்ல, தாராளமா திக்ரு செய்யலாம். ஏன்? எல்லா நிலைகளையும் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? என்ன நினைவு நினைவு கூறுங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். சோ அந்த அடிப்படையில நம்ம என்ன பண்ணலாம்? எல்லா நிலைகள்லயும் நம்ம திக்ரு செய்யறது நம்ம மேல கடமையா இருக்குது. அந்த அடிப்படையில நாம எல்லா நிலைகள்லயும் செய்யலாம். சரியா? அப்போ ஒருத்தர் சுத்தமாவே இல்லாம இருந்தாலும் உடல் உடல் வகையில அவங்க என்ன பண்ணலாம்? தாராளமாக இதுக்காக நான் குளிச்சுட்டு தான் சுத்த திக்ரு செய்வேங்கிற வரைக்கும் அது வரைக்கும் மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் என்ன பண்ண தேவையில்லை, திக்ரு செய்யாம இருக்க தேவையில்லை. தாராளமாக அவங்க திக்ரு செய்யலாம். சரி, திக்ரு என்ன நாங்க செய்யணும்? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த திக்ரு இது. லா லா இலாஹ இல்லல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய திருக்கலிமாவா இருக்குது, ஏகத்துவத்தினுடைய கலிமா. இது என்ன பண்ணலாம்? ஆஹ் திக்ர்ல சிறந்ததுதான், திக்ர்லயே சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஹதீஸ்ல இருக்குது. அந்த அடிப்படையில ஆஹ் இந்த திக்ர்கள் எல்லாம் செய்யலாம். இது மட்டுமன்னா இதை தாண்டி அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் இருக்கு இல்லையா, அந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் அனைத்தையுமே திக்ரு செய்யலாம். சரியா? அப்ப அந்த அடிப்படையில திக்ரு அல்லாஹ்வுடைய இஸ்முகளை கொண்டும் திக்ரு செய்யறதுன்னு ஜாயிஸான ஒண்ணுதான். அதுவும் தாராளமாக அல்லாஹ்வுடைய இஸ்முகளை கொண்டு திக்ரு செய்யலாம். சரியா? சரி, எந்த மாதிரி இடத்துல செய்யணும்? நான் முதல்ல சொன்ன எல்லா இடத்துலயும் செய்யலாம். கழிவறையிலிருந்தும் கணவன் மனைவி சேர்க்கையா இருக்கும் போது தவிர அப்படின்ட்டு மற்ற இடங்கள் எல்லாம் செய்யலாம். ஆனாலும் குறிப்பா நம்ம அதுக்குன்னு விசேஷமா திக்ர்ல நாம உச்ச நிலை அடையணும்னு நினைச்சோம்னா அவங்க என்ன பண்ணலாம்? அதுக்குன்னு ஒரு இடத்த, சுத்தமான இடத்த, தொல்லை இல்லாத, யாரும் தொந்தரவு செய்யாத இடத்துல தேர்ந்தெடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு என்ன சொல்றது ஒரு ஓரத்துல அமைதியா நாம யாருடைய தொந்தரவும் இல்லாம தனித்திருந்து திக்ரு செய்யறது சிறப்பா இருக்கும். சரியா? பொதுவா திக்ரு செய்யறது நன்மைக்கு செய்யறது வேற. இதை முதல்ல சொன்னோம் இல்லையா, எல்லா நிலையும் திக்ரு செய்யலான்ட்டு. அந்த திக்ரு செஞ்சா நன்மை கிடைக்கும், கண்டிப்பா நன்மை கிடைக்கும். நீ ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னா அந்த சுப்ஹானல்லாஹ்க்கான கூலியை அல்லாஹ் நிச்சயமாக கொடுத்தே தீர்வான், குறை வைக்க மாட்டான். நீ உள்ளத்துல நினைக்காம வெறும் சுப்ஹானல்லாஹ் சொன்னாலும் நாவளவுல சொல்லியிருந்தாலும் உனக்கு அதுக்கான கூலியை அல்லாஹ் குறை வைக்காம கொடுத்துருவான். சரியா? அது வகைகள்ல அதுல வருவோம். ஆனா இப்போ நீ திக்ருன்னு செஞ்சிட்டீங்கன்னாவே நாவுல உனக்கான கூலி கொடுக்கப்படும், அதுக்குரிய நன்மையை கூலியா அல்லாஹ் கொடுத்துருவான் ஷரியத் படி. சரியா? அப்ப நீ உள்ளத்தை அழுக்காக இருந்தாலுமே அந்த நிலையில நீ செஞ்சாலும் அதுக்கான நன்மை உண்டு. நீ எந்த வேலை செஞ்சிட்டும் செஞ்சாலும் வெறும் நாவளவுல மட்டும் செஞ்சாலும் அதுக்கான கூலி அல்லாஹ்ட்ட உண்டு. அதுல எந்த குறைவும் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், வைக்க மாட்டான். சரியா? சரி, ஹைர். இப்போ இது எல்லா நிலையிலும் சொல்லிட்டான், செய்யலாம்னு சொல்லிட்டோம். ஆனா இது வெறும் அந்த நன்மை அடையறதுக்கு மட்டும் அப்படின்னா ஓகே, சரியா? அதை தாண்டி திக்ரின் மூலமாக நான் அல்லாஹ்வை நெருங்கணும்னு ஒரு அடியா நினைக்கிறேன்னு வச்சுக்கோ, அதுக்கான திக்ரு முறையே வேற. சரியா? இப்ப அவருக்கானதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் என்ன பண்ணும், முடிஞ்ச வரைக்கும் ஒரு தனித்த இடத்தை தேடிக்கணும் வீட்லயே. அதுக்குன்னு எங்கேயும் தனியா வேற எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லை. வீடுகள்லயோ இல்ல பள்ளியில ஏதோ ஒரு ஓரத்துல என்ன பண்ணலாம், நம்ம உட்காந்துக்கிட்டு பொறுமையா திக்ரு செய்யலாம். திக்ருல தொல்லை இல்லாம ஈடுபட்டு, எந்த ஒரு தொல்லையும் இல்லாம ஈடுபடுறதுக்காக திக்ருல ஈடுபடுறதுக்கு நம்ம ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு வச்சுக்கணும். அந்த இடம் சுத்தமானதாக இருக்கணும். சரியா? ரெண்டாவது, சலனம் இல்லாத மனநிலைமையில உட்கார்ந்து இருக்கணும். மனம் சலனம் இல்லாத நிலையா இருக்கணும். யாரு? நம்ம ரெண்டாவது கேட்டகரியில் இருக்க திக்ரு செய்யணும்னு சொல்றேன். சரியா? அப்ப அவங்க சலனம் இல்லாத மனநிலையில ஒரு தனித்த இடத்துல இருந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட திக்ருகளை இவங்க கல்பால செய்யணும். முதல்ல சொன்னது நாவால செய்யக்கூடிய திக்ருல எத்தனை வகை? நான்கு வகை இருக்குது. திக்ரே லிசானி, நாவினால் செய்யக்கூடிய திக்ரு. திக்ரே கல்பி, உள்ளத்தினால் செய்யக்கூடிய திக்ரு. திக்ரே ரூஹி, நம்முடைய ரூஹினால் செய்யக்கூடிய திக்ரு. நான்காவது திக்ரே சிர்ரி, ரகசியமாக செய்யக்கூடிய திக்ரு. இது அல்லாஹுக்கும் அடியானுக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. அவுலியாக்கள் செய்யக்கூடிய திக்ரு, அல்லாஹுடைய அவுலியாக்கள் வலிமார்கள் செய்யக்கூடிய திக்ரின் முறை திக்ரே சிர்ரி. சோ அந்த அடிப்படையில திக்ருல நாலு வகை இருக்குன்னு சொல்லிட்டோமா? அதுல பொதுவா பொதுமக்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் செய்யக்கூடிய திக்ரு எந்த வகை தான்? திக்ரே லிசானி. அது தாராளமா செஞ்சுக்கலாம், அதுக்குரிய நன்மை கிடைக்கும். அதை கொண்டு எந்த தன்மையும் அவரிடத்தில் ஏற்படாது. அவரிடத்துல எந்த தன்மையும் ஏற்படாது. புரியுதா? அந்த திக்கரை கொண்டு நன்மைகள் மட்டும் கிடைச்சிட்டு இருக்கும். இப்போ ஒருத்தர் இறை நெருக்கத்தை அடையணும், அந்த திக்ரின் மூலமாக அதற்குரிய நிலை தன்மை அடையணும் அப்படின்னு சொன்னா அவரு திக்ரில இரண்டாம் தரத்துக்கு போகணும். திக்ரே கல்வி. அவருடைய நாவு அல்லாஹுடைய இஸ்ம உச்சரிக்கும் போது, திருநாமத்தை உச்சரிக்கும் போது அந்த இஸ்முடைய அந்த திக்ருடைய அர்த்தத்தை உள்ளம் விளங்கி இருக்கணும். பொதுவா நாவுல சொன்னாலும் விளங்கி தான் சொல்லணும், விளங்காம சொன்னாலும் அதுக்கான நன்மை உண்டு. ஆனா திக்ரே கல்வியில உன்னுடைய நாவுல சொல்லும் போது உள்ளமும் இணைஞ்சிருக்கணும். இது திக்ரே கல்வியில ரெண்டு வகையில முதலாம் வகை. நாவு சொல்லும், உன்னுடைய உள்ளமும் அதனுடைய பொருளை விளங்கணும். இது ஆரம்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதுக்கான பயிற்சி முறை. இதுல செஞ்சு செஞ்சு, ஏன்னா இப்ப உன்னுடைய நாவு முதல் வகையில நீ நாவுல திக்ரு செஞ்சுட்டே இருப்ப, ஆனா உன்னுடைய உள்ளத்துல பலவிதமான எண்ணங்கள், குடும்ப விஷயம், அந்த விஷயம், இந்த விஷயம், துன்யா விஷயம், கண்ட பலாபத்தெல்லாம் என்ன ஆகும் உள்ளுக்குள்ள வந்துட்டு இருக்கும். இதான் நான் முதல்ல சொன்னேன், உள்ள அழுக்கா இருக்கக்கூடிய நிலையில செய்யற திக்ரு சரியில்லைன்ட்டு. சரியா? ஆனா அந்த திக்ருக்கு நன்மை கிடைச்சிடும், அது வேற விஷயம். அது அல்லாஹ் அறிவான் எந்த அளவுக்கு நன்மை தரும், அது அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. ஆனா அந்த திக்ரும் கூட எப்படி இருக்கணும், நாவுல அல்லாஹ்வுடைய திருநாமத்தை உச்சரிக்கும் போது உள்ளத்துல அதனுடைய பொருள் உணர்ந்து செய்யறது சிறப்பு. சரி, இப்ப திக்ரே கல்வியில முதல் முதல் படி என்னது? முதல் வகை நாவில திக்ரு செய்யப்படும். அந்த திக்ருடைய பொருள் உள்ளத்துல விளங்கி அந்த பொருளை உள்ளத்தளவுல சொல்லணும். அப்போ இது ரெண்டும் என்னாகும், சேர்ந்து ஒரே நேரத்தில் நடக்கும்போது உன்னுடைய உள்ளம் அந்த திக்ருல தொக்கி நிற்கும். அதுல என்ன ஆகும், அது ஸ்டாண்ட் பை அதுல வந்து நிற்கும். இதுல அந்த திக்ருல வந்து நிற்கும். இல்லைன்னா வேற விஷயத்துல கவனம் போயிருன்னு சொன்ன இல்லையா, அது போகாம இந்த உள்ளத்தை கொண்டாந்து அதுல நிறுத்துறது இது அந்த திக்ருல. இது முதல் வகை ஆரம்ப பயிற்சியில. இது அடுத்து செகண்ட் கிரேட், அதுலயே திக்ரே கல்வியில உன்னுடைய நாவுக்கு வேலையே இல்லை, உன்னுடைய நாவுக்கு வேலையே இல்லை, உன் உள்ளம் மட்டும்தான் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கும். உள்ளம் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கும் அல்லாஹ்வ. எந்த அளவுக்கு இடைவிடாம அந்த உட்காருன்னா அந்த உட்காரக்கூடிய அந்த அளவுக்கு எத்தனை நேரம், எவ்வளவு நேரம் உட்கார, அரை மணி நேரமோ ஒரு மணி நேரம் உட்காருன்னா அந்த டைம் வரைக்கும் என்ன ஆகணும், உன்னுடைய உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அந்த திக்ரு உதடு அசைக்காம, அதை உதடு அசைக்காம மீன்ஸ் அதை உச்சரிக்காம உன்னுடைய உள்ளத்தால அல்லாஹ் திக்ரு செஞ்சுட்டே இருப்ப. இதுதான் திக்ரே கல்வியினுடைய இரண்டாவது நிலை. இதே திக்ரே கல்வியில அடுத்து மூன்றாவது நிலை இருக்குது. அது என்னது? நீ இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னுடைய உள்ளம், நீ எந்த வேலையில் ஈடுபட்டு இருந்தாலும் உன்னுடைய உள்ளம் தானாக அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டே இருக்கும். என்னங்க இதெல்லாம் சாத்தியமானா ஒண்ணும் இல்ல. ஒரு அரை மணி நேரம் என்ன பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வீடுகள்லயே உட்காந்துக்குங்க. உள்ள தளவுல உட்காந்துட்டு ஏதாவது ஒண்ணு சுபஹானல்லாவே போதும், இல்ல அல்ஹம்துலில்லாஹ், இல்லாட்டி அல்லாஹ் அக்பர், இத இல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ருலயே சிறந்தது இல்லையா? அப்ப இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன பண்ணுங்க, உட்காந்துட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்னு இதை சொல்லும் போதே உங்களுடைய பொருள் விளங்கணும் இல்லையா? இது நாவு சொல்லும்போது பொருள் விளங்குது. அந்த பொருளோட அது என்னது? வணங்குவதற்குரியவன் அல்லாஹ் தான் அப்படிங்கிறது, அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறது. சரியா? அப்ப இந்த உணர்வோட நீங்க இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை உதடு அசைக்காம உள்ளத்தளவுல சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. எவ்வளவு நேரம்? ஒரு அரை மணி நேரம் லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லான்னு உள்ளத்துல சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உள்ளத்தை சொல்றதை நீங்க அதை கண்காணிக்கணும். உள்ளத்தை உங்களுடைய உண்ண உள்ளத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். குறைந்தது அரை மணி நேரம் சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நீங்க எந்திரிச்சிருங்க, இல்ல சும்மா உட்காந்துருங்க எதுவும் சொல்லாம. அப்பவும் உங்க உள்ளத்தை கவனிச்சு பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு அதுவாவே சொல்லிட்டு இருக்கும் லா இலாஹ இல்லல்லா. அப்ப நீ எந்த திக்கரை செய்யறியோ அந்த திக்கரை தொடர்ச்சி உள்ளத்தை தொடர்ந்து தொடர்ச்சியா உள்ளத்துல திக்கரே கல்வியாக செஞ்சுட்டே இருந்தேன்னு சொன்னா, நீ திக்கரை நிறுத்தினதுக்கு அப்புறம் உன்னுடைய கல்பு என்ன செய்யும்? திக்ரு செஞ்சுட்டே இருக்கும். இதை தொடர்ந்து வழமையா செய்ய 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 நாள் அதிகமாக அதிகமாக நேரங்கள் கூட கூட உன்னுடைய உள்ளம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் தானாக திக்ரு செஞ்சுட்டே இருக்கும். நீ இருபத்தி நான்கு மணி நேரம் இபாதத்தில் இருந்ததாக கணக்குல வந்துடும். அப்படிதானே? அப்ப அந்த அடிப்படையில திக்ருல திக்ரே கல்வின்னு சொல்லுவாங்க. திக்ரே கல்வியில நான் மூன்று நிலையை சொல்லிட்டேன். சரியா? சரி, இப்ப இந்த திக்ரே கல்வி இது செய்யறோம். இதுக்கு என்ன ஏற்படும்? இந்த மாதிரி செஞ்சான்னா அங்க நன்மை கிடைக்கும்னா திக்ரே லிசானில இதுல தன்மை ஏற்படும். நீ அல்லாஹ்வுடைய இஸ்மில எந்த இஸ்மை எடுத்து அந்த திக்ரை நீ செய்யறியோ அந்த திக்ரின் காரணமாக அந்த இஸ்முடைய தன்மை உன்னிலே விளங்கும். புரியுதா? உனக்குள்ள அந்த அல்லாஹ்வுடைய அந்த தன்மை விளங்க ஆரம்பிக்கும். எப்போ? திக்ரே கல்வியில. இப்ப அடுத்து திக்ரே ரூஹி, உன்னுடைய உயிர் திக்ரு செய்யணும், உன்னுடைய ரூஹ் திக்ரு செய்யணும். உன்னுடைய ரூஹ் திக்ரு செய்யுது அப்படின்னா எப்படி இந்த கல்புல எப்படி தானா ஏதாவது ரூஹ் தானா இயங்கிட்டு தான் இருக்குது. நீ ஏதோ கஷ்டப்படுற இல்ல, ஆனா ரூஹ் எங்க இருக்கு? நம்ம வியாபித்திருக்கு முழு உலக முழு முழு உடலிலும். ஆனா அதை நம்ம உணர்றதே இல்லை. ஆனா உயிர் இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்ப இந்த ரூஹ திக்ரு செய்ய பழக்கணும். எப்ப? திக்ரே கல்வியில தாண்டுனா தான். திக்ரு லிசானி முடிச்சு திக்ரே கல்வியில மூணு ஸ்டேஜ் முடிச்சுட்டு அடுத்து திக்ரே ரூஹிக்கு வந்தீங்கன்னா அதுலயும் சில நிலைகள் இருக்குது. அப்போ திக்ரே ரூஹிக்குள்ள நான் டெப்தா போக விரும்பல. ஏன் முதல்ல இதை முடிச்சுட்டு வாங்க. அப்போ திக்ரே ரூஹி நீ செய்யும் போது ஒரே ஒரு டிப்ஸ் வேணா சொல்றேன். நீ அல்லாஹ் அப்படின்னு சொன்னீங்கன்னா உன்னுடைய அல்லாஹ் என்ற அந்த திக்ரு சொன்ன உடனேயே உன்னுடைய உடலில் உள்ள அனைத்து செல்களும் அல்லாஹ் என்று ஒருமித்த குரலில் சொல்லும். சொல்வதை உன்னால் உணர முடியும், கேட்க முடியும் நான் சொல்லல. சரியா? யாரு வந்துட்டு கேட்க முடியுமா அப்படி அப்படின்ட்டு வரக்கூடாது. இது முழுக்க முழுக்க மஅரிஃபத்துடைய ஞானம் தேவைப்படுறவங்களுக்கு சொல்லிட்டு இருக்க பாடம். ஷரியத்துல இருக்கா, அந்த ஹதீஸ்ல இருக்கா, இதுல இருக்கா அப்படின்ட்டு தேவையில்லாம வர தேவையில்லை. குர்ஆன்ல சகலமும் இருக்கு. தான் எதை தேடுறோமோ அது கிடைக்கும். ஹதீஸ்கள்லயே அப்படிதான். நீங்க தான் உங்களுக்கு என்ன தேடிக்கணும், நான் தேடி கொண்டாந்து தரணும்னு எனக்கு அவசியம் இல்லை. சரியா? மஅரிஃபத் யாருக்கு வேணுமோ, மஅரிஃபத்துடைய ஞானம் யார யார யார் வந்து மஅரிஃபத்துடைய ஞானத்தை தேடுறாங்களோ அவர்களுக்காக இந்த பாடம். சரியா? சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அடிப்படையில என்னாகும், திக்ரே ரூஹியாக நீ செய்யும் போது உன்னுடைய அனைத்து ஒவ்வொரு செல்லும், உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லும் என்ன பண்ணும், அல்லாஹ்ங்கிற திருப்பி சொல்றத உன்னால் உணர முடியும். இப்ப இதுவும் தொடர்ந்து பழக்க பழக்க என்ன ஆயிடும், டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் ஆயிடும். நீ என்ன காரியத்தில் ஈடுபட்டு இருந்தாலும் உன் உன் உன்னை மீறி என்ன ஆயிட்டு இருக்கும், திக்ரு நடந்துட்டே இருக்கும் உன்னிலிருந்து. இது நீ எந்த இஸ்மை எடுத்து திக்ரு செஞ்சியோ அதனுடைய நிலையை அடைவாய். முதலாவது நன்மை, இரண்டாவது தன்மை, இதுல மக்காம் நிலை, ஹால், அந்த நிலை ஏற்பட்டுரும் உனக்கு. சரி, அது உள்ள டெப்தா போகக்கூடாது. நாலாவது திக்ரு, இதுவே வலிமார்களுடைய திக்ரு. இது திக்ரே ரூஹியே, வலிமார்களுடைய திக்ரு, அதுல உச்சம். அடுத்து நான்காவது திக்ரே சிர்ரி, ரகசியமான திக்ரு. அந்த வலிமார்கள்லையும் விசேஷமாக ரகசியமாக செய்யக்கூடிய அந்த திக்ர் இருக்குது. மறுபடியும் ஆரம்பத்தில் திக்ருன்னா நினைவு. சரியா? சோ அந்த அடிப்படையில் அங்க திக்ரே சிர்ரி, இந்த திக்ரே சிர்ரி அல்லாஹுக்கும் அந்த அல்லாஹுடைய அந்த நேசருக்கும் தவிர கிராமன் காத்திபின் கூட கணக்கெடுக்க முடியாது. சரியா? இதுவும் ஹதீஸ்ல சில இருக்கு. உடனே வந்துட்டு எதுவும் கேட்க தேவையில்லை. ஏன் நான் முதலே சொல்லிட்டு மேரிஃபத்து சம்பந்தமானது. மலைமலையா நன்மைகள் குவிக்கப்பட்டிருக்கும் ஒரு அடியாருக்கு, இது நான் இது எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது நீங்க செஞ்சதுக்கு நான் என்ன செஞ்சேன், அந்த அடியார் எனக்கு என்ன ரகசியமா திக்ரு செஞ்சார், ரகசியமா நினைவு கூர்ந்தார், அதற்கான கூலி எதுன்னு சொல்லப்படும். சரியா? ஹைர், இப்ப அதுக்குள்ள போக வேணாம். அப்ப திக்ரே சிர்ரி நாலாவது கேட்டகரி. சரியா? அப்போ திக்ருல இந்த நாலு கேட்டகரி இருக்குது. இந்த நாலுல அட்லீஸ்ட் நாம இரண்டாவது கேட்டகரியான திக்ரே கல்வி ஹவுஸ் செய்யணும். சரியா? வெறும் திக்ரே லிசானில மட்டும் இருந்துட்டே இருந்தோம்னா எவ்வளவு ஒரு நாளைக்கு டெய்லி நூறு முறை, ஐநூறு முறை, ஆயிரம் முறை ஓதுற எத்தனையோ நம்முடைய சகோதரர்களை நான் பார்க்கிறேன். ஆனா நல்லா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுடைய திக்ருனால உங்களுக்கு அந்த எந்த இஸ்ம ஓதுறீங்களோ எந்த திக்ரை ஓதுறீங்களோ அதற்குரிய தன்மையை நீங்க எய்த பெற்றீர்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது வந்து யாரையும் என்ன சொல்றது, குறை சொல்றதுக்காக சொல்லல, எல்லாரும் மேல வரணும். எந்த அடிப்படையில? அல்லாஹ்வுடைய நேசர்களாக நெருங்கணும் இல்லையா? அதுதானே நமக்கு முக்கியம். நம்ம நோக்கம் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி, நோக்கம் என்ன? அல்லாஹ்வை நெருங்கணும், அல்லாஹ்வை அடையணும் தானே. அப்போ அவ்வளோ சிரமப்பட்டு அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி அவருக்கு அதுக்குன்னு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய வாழ்நாள்களை பெரும் பகுதிகளை அல்லாஹ்வுடைய திக்ரில் ஈடுபட்டோம் அதற்கான தன்மை அடையாம இருந்தா பெரும் நஷ்டம் அல்லவா? அந்த அக்கறையில தான் சொல்றேன், நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன பண்ணும், அந்த தன்மையை அடையிறமான்ட்டு. சோ அந்த தன்மை அடையணும்னா இந்த திக்ரே கல்வியில மூன்று வகை சொன்னேன் இல்லையா? அந்த மூன்று வகையில ஒவ்வொரு படித்தரமா நீங்க என்ன பண்ணுங்க, முன்னேறத்துக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா முயற்சியும் பயிற்சியும் நிச்சயம் என்ன ஆகும், உங்களை அந்த இடத்த கொண்டு போய் அல்லாஹ் சேர்த்து விட்டுருவான். சரியா? ஏன் என்னுடைய அடியான் என்னை நோக்கி ஒரு அடி வந்தால் நான் ரெண்டு அடி வரேன்னு சொல்லியிருக்கான், ஓடி வந்தா நடந்து வரேன்னு சொல்லி, நடந்து வந்தா ஓடி வரேன்னு சொல்லியிருக்கான் இல்லையா? அப்ப அப்படி இருக்கும்போது அந்த ஹதீஸ் ஹதீஸ் ஹுசின் அடிப்படையில அல்லாஹ்விடத்துல நாம நெருங்க போ நெருங்கி போனோம்னா அல்லாஹ் அதை விட விரைவாக இரண்டு மடங்கு நம்மை நோக்கி நெருங்கி வருவான். அதன் காரணமாக அல்லாஹ்வுடைய நேசர்களாகலாம். அந்த அடிப்படையில அல்லாஹ்வை எந்த வகையில திக்ரு செய்யணுமோ அந்த வகையில நாம திக்ரு செஞ்சு அல்லாஹுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும், நம்முடைய மனைவி மக்களுக்கும், நம்முடைய சந்ததிகளுக்கும், நம்முடைய குடும்பத்தாருக்கும், என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.